கடகராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ஈசனுடைய அருளால் எல்லோருக்கும் நன்மைகளே நடக்கட்டுங்க. நான் இன்னைக்கு இந்த பதிவுகளில் கடகராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே டிசம்பர் மாதம் இன்னும் சில நாட்களில் பிறக்கிறதுக்கு இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, ஆக மொத்தத்தில் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேங்க. இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைய போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மாரியம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மாரியம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த டைமில் நீங்கள் அந்த அம்மனை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்க உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு விஷயத்த நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை, அதாவது ஈசன் ஆஸ்ட்ரோ சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் என 3 நட்சத்திரங்கள் இருக்குது. கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் புதன், சுக்ரன், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வாக்கு வன்மையால் நன்மைகள் கிடைக்கும். செய்யும் காரியத்தை சிறப்பாகவும் நேர்மையாகவும் செய்து முடித்து மற்றவங்க கிட்ட பாராட்டுகள் பெற்று ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. இன்னும் சிலருக்கு உங்கள் செல்வாக்கு கண்டு பொறாமை கொள்ளக்கூடிய வகை கூட வரக்கூடும். எதிர்ப்புகள் விலகும், காரிய தடைகள் நீங்கும். வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வந்த சுணக்க நிலைகளும் மாறப்போகுது. தடைப்பட்டு வந்த வீடு கட்டும் பணிகள் இப்பொழுது நிறைவடையும். இதனால் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்பத்தில் இருப்பவங்களுக்கு தேவையான பொருட்களெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. இதனால் உங்கள் குடும்பத்தில் இருப்பவங்க ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக காணப்படுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது நீங்க போகுது. குழந்தைகளால் பெருமை கிடைக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மத்தியில் மதிப்பு இருக்கும். கடன் பிரச்சனையில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலைகள் மாறும். தொழில் மற்றும் வியாபார தொடர்பான பணிகளில் வேகம் படிக்கும். உத்தியோகஸ்தாரர்களுக்கு வேலை பளு அதிகமாக இருந்தாலுமே எல்லா பணிகளையும் திறன்பட செய்து முடிப்பீங்க. பண வரத்து திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். எதிர்பார்த்த அதிகாரமிக்க பதவிகள் கிடைக்கும். பெண்களுக்கு காரிய தடைகள் நீங்கி எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிப்பீங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களின் ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். கலைஞர்களுக்கு கடினமான உழைப்பு தான் துறையின் வெற்றி வாகை சூட உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். மாணவர்களுக்கு படிக்காமல் வீட்டு பாடங்களை படிப்பதில் கவனம் செலுத்துவீங்க. சொன்ன சொல்ல காப்பாற்றவும் பாடுபடுவீங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றினாலுமே அன்றாட பணிகளை சுறுசுறுப்போடு செயல்படும் ஆற்றல் கிடைக்கும். கொடுக்கல் வாங்குதல் சரள நிலையில் நடைபெறும். கொடுத்த கடன்களும் தடையின்றி வசூலாகும். அது மட்டும் இல்லாமல் பெரிய தொகையை எளிதில் ஈடுபடுத்தி லாபம் அடைய முடியும். மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபமும் அபிவிருத்தியும் பெருகும். தொழிலாளர்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் பல முன்னேற்ற பாதைகளுக்கு வழிவகுத்து கொடுக்கும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் உடையவர்களுக்கு அனுகூலமான பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகஸ்தாரர்களுக்கு பணிகளை திருப்திகரமான நிலையை பெறுவீங்க. தடைப்பட்ட பதவி உயர்வுகள் கிடைக்க பெற்று மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. உயர் அதிகாரிகளின் பாராட்டுகள் உற்சாகத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வர மனக்குழப்பம் நீங்கும், எதிலையுமே வெற்றி கிடைக்கும். ஸோ இந்த பதிவு வந்து கடகராசிக்காரங்க பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை பரிகாரமாக பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் மனதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்துமே சரியாகிடும். மேலும் பொருளாதார நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்க போகுது. ஆனாலுமே எதிர்பார்த்த செலவுகள் வரும். பிள்ளைகள் வகையில் தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டு மனதை சஞ்சலப்படுத்தும். இன்னும் சிலருக்கு சிறிய அளவில் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டாலுமே உடனே சரியாகிடும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தந்தையின் மூலமாக பண வரவுக்கு வாய்ப்பு அதிகமாக அமைஞ்சிருக்கு. அலுவலகத்தில் திருப்திகரமான போக்கு இருக்குங்க. வேறு வேலைக்கு செல்ல விருப்பம் உடையவங்க அதற்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். நல்ல வேலையும் கைகூடி வரும். பணியிடத்தில் சில மாற்றங்களும் ஏற்படக்கூடுங்க. மேலும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் திருப்தி தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்கும். பங்குதாரர்கள் உங்கள் முயற்சிக்கு உதவி செய்வாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்கும் என்பதால் கடன் வாங்க நேரிடும். மேலும் பிள்ளைகளால் உறவினர்களுக்கிடையே உங்கள் கௌரவம் உயரக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 4ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் செயல்திறன் கூடும். சீரான பொருளாதார நிலையில் மனதிற்கு பிடித்தபடி மனை, வண்டி, வாகனம் என அனைத்தும் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பல வழிகளில் இருந்து வெற்றி மேல் வெற்றி வரும். செல்வ நிலை உயரும். பணிபுரியும் பெண்களுக்கு திருமண காலம் கூடி வந்துருச்சு. அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய தனி வீடு கிடைக்கும். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு வந்துருச்சு. பிற்கால நலன் கருதி சேமிப்புகள், பங்கு சந்தை ஆகியவற்றில் முதலீடு செய்வது நல்லது. எந்த ஒரு காரியத்தையும் ஒத்தி போடாமல் உடனுக்குடன் செயல்பட்டால் உன்னத நிலையை உங்களால் பார்க்க முடியுங்க. மேலும் அரசு பணிக்கு தேர்வுகளில் வெற்றி பெற்று புதிய பதவிக்கான பணி உத்தரவை பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வியாபாரம் மற்றும் தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள், பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்க போகுதுங்க. வழக்கு விவகாரங்களில் உங்களுக்கு சாதகமான நிலை வந்தாலுமே அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு சேர்க்கை பெற்றிருப்பதால் அனைத்திலுமே கவனமாகவும் நிதானமாகவும் இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. உடல் ரீதியாகவும் வாழ்க்கை ரீதியாகவும் ஒரு சில சங்கடங்கள் வரக்கூடும். நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கக்கூடும் என்பதால் ஒரு வேலையிலும் பின் விளைவுகள் பற்றி யோசித்து முடிவெடுப்பது நல்லது. வாழ்க்கை துணையின் ஆலோசனைகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும் வகையில் கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மேலும் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அப்படிங்கிறது கூடுங்க. அதே போல் பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மங்கையரால் மனம் மகிழும், அரசாங்கத்தால் லாபம் கிடைக்கும். சம்பாதித்த பணத்தை புதிய முதலீட்டு திட்டங்கள் மூலமாக சேமிக்க முயற்சி எடுப்பீங்க. பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமையக்கூடும். இன்னும் சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாள். நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்கும். மிகுந்த உற்சாகத்தோடு பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுவீங்க. கடின உழைப்பால் நீங்கள் பெறும் வெற்றிகளால் அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்த பழைய உறவுகளின் வரவு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கும் வேலையை காட்டிலும் நல்ல வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த வேலையை எப்படி முடிக்க வேண்டும் அப்படின்னு அறிஞ்சு ஒவ்வொரு வேலையும் நடத்தி முடித்து வெற்றி பெறுவீங்க. எதிர்பார்த்த பணமும் உங்ககிட்ட இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். இன்னும் சிலருக்கு புதிய சொத்து சேரும். வியாபாரிகள் மற்றும் கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கும். மேலும் ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கையில் பணமும் மனதில் மகிழ்ச்சியும் பொங்கி வழியும். எதையும் சாதிக்கும் திறன், நினைத்ததை நினைத்தபடியே முடிக்கும் முனைப்பு உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். மக்களின் அமோக ஆதரவு அரசியல் தலைவர்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களின் அனுசரணையால் குழப்பங்கள் நீங்கி குதூகலம் உருவாகுங்க. மேலும் செல்வாக்குமிக்க நபர்கள் உதவிகரமாகவும் இருப்பாங்க. உங்கள் பொருளாதார நிலையை உயர்த்தியும் கொடுப்பாங்க. எதிர்பாராத தனவரவு கிடைக்கும். சுற்றத்தார் மூலமாக பண உதவிகள் கிடைக்கும். நல்ல நண்பர்கள் அமைவாங்க. மதிப்பும் மரியாதையும் கூடும். பணியில் இருப்பவங்களுக்கு மிகுந்த அக்கறையோடு செயல்பட்டால் பதவி உயர்வுகள் அப்படிங்கிறது தானாகவே தேடி வரும். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து கடகராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, இந்த டிசம்பர் மாதத்தில் நீங்கள் என்ன மாதிரி விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, குறிப்பாக ஏதாவது ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு பரிகாரங்கள் சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்.
நான் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமுமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய ஈசன் ஆஸ்ட்ரோ சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள் கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.